ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் லவ் ரீடிங் பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் காதல் உறவில் மூன்றாம் நபர் தலையீடு இருக்கா, இருந்தால் அவர்களின் நோக்கம் என்ன, அதே மாதிரி உங்கள் பர்சனோட இன்டென்ஷன் என்ன, உங்களோட காதல் வெற்றி பெறுமா அப்படிங்கிறத பற்றி தான். யாராவது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் இந்த ரீடிங் பாருங்கள். இல்லாமல் காமனாக பார்த்துட்டு நிறைய விஷயம் நமக்கு ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்லாம் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஸோ தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படிங்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் தான் இது. ஸோ அந்த ரீடிங், அந்த கலெக்டிவ்ஸ் மட்டும் இந்த வீடியோவை பார்த்து ஒரு டிசிஷனுக்கு வாங்க, ஒரு கிளாரிட்டிக்கு வாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன கார்ட்ஸ் வருதுன்னு பார்ப்போம். உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸில் இருக்காங்களா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸால் ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டு சன், ரெண்டாவது கார்டு ஃபூல் வந்திருக்கு, மூணாவது கார்டு என்னன்னு பார்க்கலாம், த்ரீ ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், நாலாவது கார்டு டூ ஆஃப் வான்ஸ், அஞ்சாவது card four of pentacles, sixth one three of pentacles. Okay, இப்போது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த 6 கார்டு மூலயமா பார்க்கலாம். இருந்துச்சுன்னா அடுத்து உங்கள் காதலோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த ஃபுல் கார்ட்ஸும் விசிபிள் ஆகுற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம டீட்டெயில்டாக ரீடிங்குள்ளே போகலாம். ஓகே, இந்த கார்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஸோ அடுத்து என்னென்ன நடக்கும், என்ன இந்த ரிலேஷன்ஷிப் ஃபர்தராக கண்டினியூ ஆகுமா, நீங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த ரீடிங்கில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கார்டு சன் கார்டு வந்திருக்கு. சன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உண்மைகள் வந்து எப்போவுமே வெளிச்சத்துக்கு வரும், குழப்பங்கள் குறையும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஹாப்பி, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இருக்குங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியை சொல்கிறது சன் கார்டு. அடுத்து ஃபூல் கார்டு பார்த்தோன்னா ஒரு நியூ பிகினிங், ரிஸ்க் எடுக்கிற மனசு, ஒரு ஒரு அவசர அவசரமாக முடிவு பண்ணுற மாதிரியான ஒரு மைண்ட் செட், அந்த மாதிரியான எனர்ஜியை காட்டுறது ஃபுல் கார்டு. அடுத்து த்ரீ ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், நிறைய நம்பிக்கை துரோகங்களால் வந்து ரொம்ப மன உளைச்சல், மனசு ரொம்ப புண்பட்டு போயிருக்கும், துரோகத்தை அனுபவித்து ரொம்ப காயப்பட்டு போய் வலியும் வேதனையிலையும் இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. அடுத்து டூ ஆஃப் வான்ஸ், எதை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறது, இதுவா அதுவான்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இந்த டூ ஆஃப் வான்ஸ். அடுத்து ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ், over possessiveness, எனக்கு மட்டும்தான், எனக்கு தான், என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த கண்ட்ரோல். அடுத்து த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ், ஒன்றா பேசி சேர்ந்து முடிவு பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுங்கிற எனர்ஜி. ஸோ இப்போ மொத்தமாக இந்த கார்ட்ஸ் எல்லாம் சொல்கிற ரீடிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆகியிருக்கு அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த மூன்றாம் நபர் தலையீட்டால் உங்களோட காதல் உறவு அந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் லவ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் இருக்குது இந்த இடத்துல. ஸோ துரோகம் நடந்திருக்கு. அதே மாதிரி 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே என்ன சொல்கிறது அப்படின்னா நம்மளோட சுதந்திரத்தை வந்து ரொம்ப கட்டுப்படுத்துறது. நம்ம சுதந்திரத்தை கட்டுப்படுத்துறது 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ், நம்மளோட நம்பிக்கையை காயப்படுத்துறது இந்த 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ். ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இங்கே சன் கார்டு இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன யதார்த்தமோ அது வெளிப்படும், என்ன உண்மையோ அது வெளிப்படும். தவறான புரிதல்கள் இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு முடிவு கிடையாது, ஒரு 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 டெம்பரவரி கோல்டு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது. ஸோ இதுக்கு கரெக்டான ஒரு பவுண்ட்ரிஸ் செட் பண்ணுனா இந்த ரிலேஷன்ஷிப் திரும்பவும் ஸ்ட்ராங்காகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியுது. ஓகே, அதே மாதிரி இப்போது தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற பட்சத்தில் அந்த தேர்ட் பார்ட்டியோட இன்டென்ஷன் என்ன, இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்றாம் நபரோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்புறம் ஃபூல் கார்டு, இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க, நிறைய பிடிவாதம் இருக்கும். அவங்களுக்கு வந்து எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும், அவங்கள கேட்டு தான் எல்லாம் பண்ணணும், அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்டென்ஷனில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கணும், அவங்க சொல்கிறத தான் உங்கள் பர்சன் கேட்கணுங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி திடீர்னு ஒரு அட்ராக்ஷன் வரும் அவங்கக்கிட்ட. இதனால் உங்கள் பர்சன் வந்து ஒரு ஒரு சஞ்சலம் ஏற்படும் அவங்க மனசில், ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் திடீர்னு விழுந்துருவாங்க. அப்படி விழுந்ததால தான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த Fool card and 4 of Pentacles வச்சு பார்க்கும்போது ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட் அவங்களுக்குள்ளே தெரியல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஸோ தேர்ட் பார்ட்டி வந்து ஒரு டைம் பாஸ்க்கு டைம் பீயிங்க்கு இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜி தான் காட்டுது. லாங் டேர்ம் கமிட்மெண்ட் இன்டென்ஷன் கொஞ்சம் கூட இல்லைங்கிறது இதில் தெளிவாகுது. ஓகேவா? அதனால் அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா, தேர்ட் பார்ட்டியோட இன்டென்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா அவங்க வந்து ஸ்டேபிளாக இல்லை. ஸோ அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு கவர்ச்சியால் உங்கள் பர்சன் அவங்கக்கிட்ட அட்ராக்ட் ஆகிட்டாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காது அப்படிங்கிறது தெளிவாகுது. அடுத்து உங்கள் பார்ட்னரோட மைண்ட் செட் என்ன, அவங்க என்ன அடுத்து முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்கள் பார்ட்னர் ரெண்டு சாய்ஸ் இருக்குது. இப்போது நீங்களும் இருக்கீங்க, தேர்ட் பார்ட்டியும் இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு டிசிஷன் எடுக்க போகிறாங்க. இந்த ரெண்டு வழியில் ஏதோ ஒரு வழியை வந்து உங்கள் பர்சன் இப்போது சூஸ் பண்ணுறதுக்கான தருணத்தில் இருக்காங்க. அந்த டைம் அவங்களுக்கு நெருங்கி வந்துருச்சு. ஓகேவா? ரெண்டு பேரில் யார் நமக்கு பெட்டர் பார்ட்னராக இருப்பாங்க, யார் நம்மளோட பெட்டர் லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுற அந்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அதே மாதிரி உண்மை தெரிஞ்சாலுமே அவங்களால வந்து ஒரு சன் கார்டு மூலியமாக உண்மைகள் தெரிய வரும். உங்கள் அந்த தேர்ட் பார்ட்டியை பற்றின உண்மைகள் உங்கள் பர்சனுக்கு தெரிய வரும்போது அவங்க உங்கள் கூட ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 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 ஸ்டெடியான முடிவை எடுப்பாங்க. ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து கான்ஃபிடெண்ட்டாக ஒரு முடிவை எடுப்பாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? அதே மாதிரி அதுக்கான முயற்சியும் பண்ணுவாங்க. ஃபுல் கார்டு இருக்குங்கிற பட்சத்தில் அவங்களோட தேர்ட் பர்சனோட உண்மை முகம் தெரிய வரப்போகுது. ரெண்டு வழியில் ஒரு வழியை சூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான முயற்சியை பண்ண போகிறாங்க. ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ண போகிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அவசரமாக சில முடிவுகளை உங்கள் பர்சன் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த ஃபுல் கார்டோட எனர்ஜி வந்து அவசரமாக ஏதாவது பண்ணுறது, ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் டக் டக்குன்னு பண்ணுறது. எப்படி உங்களை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போனாங்களோ அதே மாதிரி தேர்ட் பார்ட்டியை விட்டுட்டு உங்ககிட்ட வர்றதுக்கான எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? இந்த சன் கார்டு ஃபுல் கார்டை வச்சு பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஒரு மெச்சூர்டாக ஒரு டிசிஷன் எடுக்காமல் டக் டக்குன்னு அவங்களோட மனசு மாறிக்கிட்டே இருக்குது. ஓகேவா? இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி போயிட்டு போயிட்டு வர மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்காங்க உங்கள் பர்சன். அதே மாதிரி அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உள்ளே வரத்துக்கான, திரும்பவும் உங்ககிட்ட ரீஸ்டார்ட் பண்ணி இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வரத்துக்கானது வந்து டூ ஆஃப் வான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு 2 weeks to 2 months அப்படி வச்சுக்கலாம் நம்ம. ஓகேவா? 2 வீக்ஸ்லேருந்து 2 மந்த்ஸ்க்குள்ளே உங்கள் பர்சன் உங்ககிட்ட திரும்பி வரத்துக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து இந்த ரிலேஷன்ஷிப்போட நெக்ஸ்ட் ஃபேஸ் என்ன, அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்லுது பாருங்கள். இந்த கார்டை தான் இதை வந்து நம்ம ஃபைனல் கார்டாக எடுத்துக்கலாம். இந்த த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் எப்போவுமே வந்து ஒரு டீம் ஒர்க்கை சொல்கிற கார்டு. ஸோ இந்த கார்டு தான் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறத பற்றின முடிவை சொல்ல போகுது. ஸோ நீங்களும் உங்கள் பர்சனும் கலந்து பேசணும், ஒரு பிளான் பண்ணணும். ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ண முடியுமாங்கிறத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பை ரீபில்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரூல்ஸ் வந்து நீங்கள் போடணும். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துலேயே, ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணால் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு திரும்பவும் ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த டிஸ்கஸ் அப்போவே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தேர்ட் பார்ட்டியை பற்றி தெளிவாக பேசணும். உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கும் கொஞ்சம் ரூல்ஸ் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கணும். தேர்ட் பார்ட்டிக்கிட்ட ஒரு பவுண்ட்ரி வந்து உங்கள் பர்சன் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணும். இந்த ஃபோனை ஹைட் பண்ணுறது, சோஷியல் மீடியாவில் வந்துட்டு உங்களை ஹைட் பண்ணிவிட்டு அவங்க கூட க்ளோஸாக இருக்கிறது, சேட் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எண்டு கார்டு போடணும். ஓகேவா? இந்த ஃபோன், அதுக்கப்புறம் சோஷியல் ஹைடிங், இது எல்லாத்துக்குமே நீங்கள் எண்டு கார்டு போட்டால் இந்த ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அதை பற்றின தெளிவான முடிவை இப்போவே உங்கள் பர்சன் கிட்டே நீங்கள் கேட்டு எடுக்கணும். ஃபர்தராக இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் நம்பி உங்க கூட கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா எப்போ கல்யாணம், என்ன பண்ணலாம், எப்போ வீட்டில் பேச போகிறேன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெளிவாக அவர்கிட்ட பேசி ஒரு டிசிஷனுக்கு வந்த பிறகு தான் இதை கண்டினியூ பண்ணலாமான்னு நீங்கள் முடிவு பண்ணணும். ஓகே, அதே மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னாலும் ஓகே தான். ஏன்னா உங்கள் பர்சன் வந்து டக் டக்குன்னு மாறுறாங்க. உங்கள் பர்சன் வந்து அவசர அவசரமாக டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க, உடனே உடனே முடிவுகளை மாற்றுறாங்க. அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கும்போது நீங்கள் ஒரு இவர் தான் நம்ம லைஃப் பார்ட்னர்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு அக்ரிமெண்ட் கூட எழுதி வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. ஓகேவா? இந்த பவுண்ட்ரிஸ்லாம் செட் பண்ணிவிட்டு இந்த ரூல்ஸ் எல்லாம் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபர்தராக போகலாம். ஓகே, உங்களுக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து ஒரு அமைதியான நேரத்தில் எல்லா உண்மைகளும் உங்களுக்கு வெளிச்சத்துக்கு வந்துடும். எல்லாத்தையும் நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடணும். எல்லாத்தையும் வெளிப்படையாக உங்கள் பர்சன் கிட்ட பேசணும். அந்த தேர்ட் பார்ட்டி கூட ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணணும். அதை மீறினார் உங்கள் பர்சன் அப்படின்னா அடுத்து அதுக்கான விளைவு எப்படி இருக்குங்கிறதையும் கரெக்டாக உங்கள் பர்சன் கிட்ட சொல்லி நீங்கள் வார்ன் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி அவசரமான ரீயூனியனை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணாதீங்க. ஒரு கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் பர்சனோட ரீயூனியனை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குற ஒரு டிப்ஸ் மாதிரி தான். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து பிடிவாதமாக இருந்தே ஆகணும். நீ கண்டிஷன்ஸ் போடு. இந்த கார்ட்ஸை வச்சு உங்களுக்கு சொல்கிற டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் கண்டிஷன்ஸ் போட்டு இந்த கண்டிஷன்ஸ்க்கெலாம் ஓகேனா கண்டினியூ பண்ணலாங்கிறத பிடிவாதமாக இருங்க. இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் பிடிவாதம் வேணும், பிடிவாதமாக இருங்க. ஓகேவா? நீங்கள் சேஸ் பண்ணாதீங்க உங்கள் பர்சனை. எந்த காரணத்துக்காகவும் உங்கள் பர்சனை வந்து நீங்கள் சேஸராக இருக்காதீங்க, சேஸ் பண்ணாதீங்க அவரை. அது இந்த 3 ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலயமா எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பேசி ஒரு பிளானை வந்து நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பர்சனை கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னாருன்னா பேசுங்க. இந்த எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கும் ஓகேன்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இல்லைன்னா you can leave him. ஓகேவா? இதுதான் இந்த மெசேஜ் மூலயமா இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜஸாக இருக்குது. இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை முன்கூட்டியே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி சூப்பர் thanks பட்டனை கிளிக் பண்ணி நம்ம Sunshine tarot reading சேனலுக்கு உங்களோட ஆதரவையும் அன்பையும் கொடுங்க. Okay, thank you.